இன்னைக்கு நம்ம சனாதனி சமையலில் மேலே நல்லா க்ரன்ச்சியாக உள்ள நல்லா சாஃப்டாக ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி சிம்பிளான பிரட் ரோல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரட் ரோல் பண்ணுறதுக்கு முதல்ல பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். நான் 3 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அதோட ப்ரௌன் பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெட்டி வச்ச பிரெட் துண்டை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பிரெட் க்ரம்ஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. 3 பிரெட் துண்டுக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க உப்பு போடாமல் வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை விதையை எடுத்துட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கும் கொஞ்சம் கம்மியாக பச்சை குடமிளகாவை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சிவப்பு குடமிளகாவை நறுக்கி சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டை இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பத்தலைனா கடைசியாக டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் சாட் மசாலா. இது கூடவே ரெடி பண்ணி வச்ச பிரெட் க்ரம்ஸை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எடுத்து நம்ம கையில் இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். இப்போது நமக்கு தேவையான சைஸில் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ரோல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் கொஞ்சமாக மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். பிரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சோள மாவை தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். முதல்ல ஒரு ஒரு ரோலாக மைதாவில் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உதிராமலும் உடையாமலும் நமக்கு வரும். மைதாவில் உருட்டி எடுத்து வச்சதை இப்போது நம்ம கரைச்சி வச்ச சோள மாவில் உருட்டி எடுத்துக்கலாம். அப்படியே இதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச பிரெட் ரோலை ஃப்ரீசரில் வச்சு கூட தேவைப்படும் போது நம்ம பொரித்து சாப்பிட்டுக்கலாம். பிரெட் ரோலை இப்போ பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒன்று ஒன்றா பிரெட் ரோலை சேர்த்து இந்த மாதிரி உடையாமல் லேசாக அப்பப்போ திருப்பி விடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விடும்போது நமக்கு விரிசலும் விடாது, உடையாமலும் வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும் இந்த மாதிரி. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், பிரட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தடுத்து இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அப்படியே சுட சுட ஒரு டீ டைம் ஸ்நாக்காக சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் பிரட் ரோல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.